Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போனா, நம்ம மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து earbuds, எக்கச்சக்கமான earbuds வந்து பிளாட்ஃபார்மில் இப்போ இருக்கு. ஆக்சுவலாக இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அதிக பேர் எதிர்பார்க்கறது வந்து ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன். இந்த நாய்ஸ் வந்து அதிகமாக கேன்சல் பண்ணி நம்மளோட வாய்ஸ் கிளாரிட்டி வந்து கிளியராக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதோட நம்ம ஆடியோ பாட்டு கேட்கும்போது அதோட பேஸ் அண்ட் அதோட மியூசிக்ஸ் எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக நமக்கு கேட்கணும் அப்படிங்கிறது வந்து அதிகம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஃபியூச்சர் earbuds எது நான் தேடி பார்க்கறதுல கிட்டத்தட்ட இது வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 1 வீக்காக யூஸ் பண்ணியிருக்கிறேன். முக்கியமாக எல்லா யூடியூபர்லேயும் வந்து அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணாத ஒரு விஷயம் வந்து ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன். இந்த ANC வந்து இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் எந்தெந்த அளவுக்கு இது வந்து நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணி கால் பேச முடியுது அப்படிங்கிறத வந்து நான் லைவாக ஒவ்வொரு இடத்துலையும் போய் செக்அப் பண்ணி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து ஒரு சிம்பிள் அன்பாக்சிங் வந்து நம்ம இப்போ பண்ணிடலாம். இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணும்போது இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சீல்டாக இருக்கு பாருங்க, இதாக இருக்கு பாருங்க. இது சீலிங் ஸ்டிக்கர் வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து இந்த ரியல்மியில் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டி இருக்கும்போது இந்த எழுத்து வந்து தெரியாது. இதில் வந்து ஏ அவாய்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வந்து இருக்கு பாருங்க. இது இந்த இடத்துல வந்து எதுவுமே தெரியலை. பட் இதை வந்து நம்ம ஸ்டீல் பண்ணிட்டோம்னா, ஓப்பன் பண்ணிட்டோம்னா இந்த எழுத்து வந்து இதில் தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து ஆல்ரெடி சீல்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதை வந்து நம்ம எடுத்துட்டு இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். அப்படியே வெளியே எடுத்த உடனே ஃபஸ்ட்டு நமக்கு தெரிகிறது வந்து இந்த earbuds தான். ஆக்சுவலாக இந்த இயர்பட்ஸை வந்து ஃபஸ்ட்டு இதை நம்ம இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஃபஸ்ட்டு இதை அங்கே வச்சுருவோம். ஃபஸ்ட்டு வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து அதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்படி நம்ம கீழே எடுத்துட்டோம்னா இதில் ஒரே ஒரு சார்ஜிங் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன ஒரு சார்ஜிங் கேபிள், ஒன் சைடு வந்து சி டைப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நல்ல ஒரு கேபிள் தான். சிம்பிளாக இருக்கிறதுனால சீக்கிரமாக ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து சப்போர்ட் ஆகும். அண்ட் இதுக்கு கூட வந்து ஒரு கவரில் வந்து பட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளோட காதுக்கு வந்து சப்போர்ட்டபுளாக கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய பட்ஸ் எது நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இதை வச்சு பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட முடியும். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல், யூசர் கைடு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வள வள வளன்னு எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ இதெல்லாமே நமக்கு தேவையில்லை. ஸோ இதை நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். இவ்வளோத்தையும் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு இப்போ நம்மளோட ஏர்பட்ஸுக்கு போயிடலாம். ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு எக்கு மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபினிஷிங் வந்து பக்காவாக நல்லாவே இருக்குது. அதில் வந்து ரியல்மி லோகோ வந்து நல்லா ஒரு நீட்டாக ஸ்டாண்டர்ட் லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து கீழே பார்த்தோம்னா இதில் வந்து சார்ஜிங் போர்ட் ஒன்று இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு பட்டன் ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு ஆன் ஆஃப் மாதிரி யூஸ் ஆகிற ஒரு பட்டன் தான். ஸோ இது வந்து மேக்ஸிமம் நமக்கு யூஸ் ஆகாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ண உடனே இதில் வந்து ஒரு க்ரீன் கலர் லைட் எரியும். அண்ட் இதை நமக்கு வெளியே எடுத்த உடனேயே நம்மளோட மொபைல் ஃபோனில் கனெக்ட் ஆகிடும். ஸோ அந்த ஃபியூச்சர் வந்து ஃபாஸ்ட் பேரிங் ஃபியூச்சர் வந்து இதில் ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் இதில் வந்து நல்லாவே வேலை செய்யுது. எடுக்கும்போது கொஞ்சம் வந்து சறுக்கிட்டு போகுது பாருங்கள், அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. இதை வந்து நம்ம எடுத்து பழகும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோத்துக்கு நல்ல ஸ்ட்ராங்காக உள்ளே வந்து ஹோல்ட் ஆகுது. ஸோ இதை நம்ம வந்து இப்படி வெளியே எடுத்த உடனே க்ரீன் லைட் எரியுது. இப்போ வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் வந்து இது பேர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். ஃபஸ்ட்டாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும்போது பேர் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ அப்படி இருக்கும்போது கீழே இருக்கக்கூடிய இந்த பட்டனை வந்து நீங்கள் ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி எரியும். ஸோ ஈஸியாக வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து ஈஸியாக பேர் ஆகும். ஸோ இதை நம்ம வந்து இப்போ எடுத்துடலாம். இதை வந்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம காதில் மாட்டுறதுக்குமே ரொம்ப வந்து லைட் வெயிட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாகலாம் இல்லை. இப்போ மெட்டல் வந்து பில்ட் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்குது. ஸோ இது கீழே கீழே போட்டால் உடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேக்ஸிமம் வரக்கூடிய ஏர்பட்ஸோட கேசஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. இதோட இப்போ நம்ம இந்த ஏர்பட்ஸில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒன்ஸ் பார்த்துடலாம். இந்த ரெண்டு ஏர்பட்ஸ்லேயுமே இதில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இதுலேயும் வந்து டச் சென்சார் கொடுத்துருக்காங்க, இதுலேயும் வந்து டச் சென்சார் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து டபுள் டைம் டேப் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து கால் அட்டன் பண்ணிக்கிட முடியும். அண்ட் 3 தடவை வந்து நம்ம டேப் பண்ணோம் அப்படின்னா மியூசிக்கை வந்து அடுத்த பாட்டுக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட முடியும். அண்ட் ஃபார்வேர்டு அண்டு பேக்வேர்டு நம்ம பண்ணிக்கிட முடியும். ஸோ இந்த மாதிரி இதில் ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய இருக்குது. இது வந்து நம்ம அந்த ரியல்மி ஆப் மூலமாக வந்து இதை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிட முடியும். ஸோ இதில் வந்து எந்த சேஞ்சஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கிட முடியும். அண்ட் இதை வந்து நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி மோட் அப்படிங்கிற மாதிரி normal mode and transparency mode அப்படிங்கிறதுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இது நீங்கள் காதில் வச்சு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே ஹோல்டு பண்ணி பிடிச்சிங்கன்னா டிரான்ஸ்பரன்சி மோட் அப்படின்னு வரும். இது வந்து வெளியில் இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல் நாய்ஸ் எல்லாமே அப்படியே டைரெக்டாக நம்ம காதில் கேட்கும். அண்ட் அதை நம்ம அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அடுத்து இது பண்ணோம்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் மோட் வந்து எனபிள் ஆகும். ஸோ அப்படியே ஆயிடுச்சுன்னா நம்ம காது இந்த இது வச்சு இருக்கும்போது வெளியில உள்ள நாய்ஸ் எதுவுமே நம்ம காதுல கேட்காது. ஸோ அப்படியே வந்து காதுக்குள்ள வந்து எந்த சவுண்டுமே இல்லாமல் நீட்டாக கிளியராக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் தான் இதில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்ம மாற்றிக்கிட முடியும். ஸோ இது வந்துமே இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சராக தான் இதில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் 5.3 வெர்ஷன் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனாகவே தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர்ஸுக்கு வந்து ரேஞ்ச் பிடிக்கும். ஸோ எல்லா மேக்ஸிமம் ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸ்ல எல்லாமே இந்த 10 மீட்டர்ஸ் தான் கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஃபியூச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ANC. நான் சொன்ன முதல்ல சொன்ன ANC இது வந்து 50 dB, 50 decibel, 50 டெசிபிளுக்கு வந்து நாய்ஸை வந்து கேன்சல் பண்ணி ரெடியூஸ் பண்ணி நம்மளோட வாய்ஸை மட்டும் எடுத்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம கால் பண்ணும்போது கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கால் பேசும்போது இது எந்த அளவு நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணி கிளியராக நம்மளோட வாய்ஸை வந்து கொடுக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம லைவ் டெமோவா பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அதிகமாக வண்டி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ரோட்டில் வந்து நின்றுட்டு இருக்கோம். இப்போ ரோட்டில் வந்து எக்கச்சக்கமான வண்டி போயிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து எந்த அளவு நாய்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே அதிகமாக நாய்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடமா தேடி நான் போயிருக்கேன். ஸோ இந்த இடத்துல எந்த அளவு நாய்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் வீடியோவில் நீங்கள் பாருங்க.
இருக்கு. அதில் வந்து பேண்ட் அடிச்சு போயிட்டு இருக்காங்க. அந்த பேண்ட் அடிச்சு போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நாய்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. எக்ஸ்ட்ரீம் லெவல் நாய்ஸ். இந்த அளவு நாய்ஸ்ல வந்து எவ்வளவு நாய்ஸ் கேன்சல் பண்ணி காமிக்குது அப்படிங்கறது வந்து நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ நான் மைக்ல வந்து அது பக்கத்துலேயே போயிட்டு இருக்கேன். வாய்ஸ் கேன்சலேஷன், அந்த ஆக்டிவ் வாய்ஸ் நாய்ஸ் கேன்சலேஷன் எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறது இதை விட என்னால் வந்து கிளியரா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதை எக்ஸ்பெரிமெண்ட்டாக காமிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் எவ்வளோ வேலை செய்யுது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டு இயர்பட்ஸ்லேயுமே 6 மைக்கு கொடுத்துருக்காங்க. இதான் இதுக்கான காரணம். ஸோ எந்த நாய்ஸ் எவ்வளோ எவ்வளோ நாய்ஸ் வருதுங்கிறத தனியாக நாய்ஸை பிரித்து அதை எடுத்துட்டு நம்மளோட வாய்ஸை மட்டும் மேக்ஸிமம் அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுது. ஸோ இது நல்லாவே வேலை செய்யுது. அடுத்தபடியாக இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பீக்கர் டிரைவரோட டயாமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12.4 mm டயாமீட்டரில் வந்து mega titanized dynamic bass booster driver அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு அந்த பேஸ் பூஸ்டிங்காக நமக்கு பேஸ் அண்ட் அதில் இருக்கக்கூடிய ட்ரபிள் எல்லாமே நமக்கு கிறிஸ்டல் கிளியராக கேட்கறதுக்கு வந்து இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபியூச்சராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட பேட்டரி லைஃப் வந்து 38 ஹவர்ஸ் வந்து பேட்டரி லைஃப் இது வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ 1 வீக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கண்டினியூஸாக நான் யூஸ் பண்ணல. அப்பப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது இது வரைக்கும் வந்து பேட்டரி வந்து ட்ரைன் ஆகலை. ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் இதில் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. 10 மினிட்ஸ் நீங்கள் வந்து சார்ஜ் போட்டீங்கன்னா 7 ஹவர்ஸ் வரைக்கும் பிளேபேக் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து முக்கியமான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 45 milli second ultra low latency கொடுத்துருக்காங்க. இது வந்து கேம்ஸ் விளையாடுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வந்து IPX5 rating வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கூகுள் ஃபாஸ்ட் பேரிங் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரியல்மி லிங்க் ஆப் வந்து சப்போர்ட்டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல்மி லிங்க் ஆப் மூலமாக நம்ம இதில் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணிக்கிட முடியும். என்ன சேஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து டேப் பண்ணி அதில் வந்து ஃபியூச்சர்ஸை மாற்றுறது அண்ட் பேஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அண்ட் சவுண்ட் வந்து இன்னும் அதிகமாக பண்ணணும்னா இன்னும் ஹைப்பர் வால்யூம்ங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து அந்த ரியல்மி ஆப் மூலமாக நம்ம வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கிட முடியும். ப்ரைஸ் இந்த ஏர்பட்ஸோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3200 ரூபாய்க்கு ஆன்லைனில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஆஃபர் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா 2850 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து கண்டிப்பாக நம்ம இதை வாங்கிக்கிட முடியும். இந்த ஏர்பட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கால் பேசுறதும் ரொம்ப நாய்ஸ் இல்லாமல் தெளிவாக பேசணும்னு நினைக்கிறவங்களுக்கும், அதே போல கேம்ஸ் விளையாடுறவங்களுக்கும் அண்ட் then பாட்டு கேட்கறவங்களுக்கும் நல்ல பேஸாக நல்ல சவுண்டாவே கேட்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஏர்பட்ஸ் வந்து வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு வந்து விடைபெறுவது உங்கள் அஜின். Thank you, thanks for வாட்சிங். பாய்.